அடுத்தது என்ன நீங்க பார்க்கலாம் என்னன்னு சொன்னால், அதாவது சஹீஹ் புகாரில வரக்கூடிய செய்தி, அந்த தீன் இருந்தா அந்த அஹ்லாக்கை வந்து கட்டுப்படுத்தும். உமர் ரலியல்லாஹு அவங்களுக்கு ஹதீஸ்ல வரக்கூடிய ஒரு சிஃபத் என்னன்னா, வகான ரஜுலன் ஜல்தன். உமர் அவர்கள் ஒரு ஜல்த் என்று சொல்றது வந்து கடும் போக்குள்ள ஒரு மனிதராக இருந்தார். கடும் போக்குற வார்த்தையில எந்த அளவு சரியா தெரியும். ஜல்தன்னா அப்படி கராரான்னு சொல்லுவோம், கராரான ஆளப்பா அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த கராரானால் கட்டுப்பா அப்படி எடுத்தா அதை வந்து எடுக்கிற மாதிரி இருந்தார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சுப பிலால் அவங்களை எழுப்ப சொல்லிட்டு தூங்குறாங்க. பிலால் எல்லாம் தூங்கிட்டாங்க. அப்புறம் அபூபக்கர் எழும்புற எல்லாரும் எழும்புறாங்க தான். ஆனா எல்லாரும் ரசூலாங்க தூங்க அமைதியாகிறாங்க. உமர்லாம் எழுப்பினாங்க, அஸ்ஸலா அஸ்ஸலான்னாங்க. அதுக்கு தான் வருது வக்கான ரஜுலன் ஜல்தன். அவர் வந்து அந்த முடிவுகளை வந்து மிச்சம் வேகமா என்ன செஞ்சிருவாரு, எடுத்துருவாரு. அஸ்ஸலா அஸ்ஸலான்னு கேட்டாங்க. ரசூல்லாங்களை வந்து தொழுவிக்கிற டைம்ல அபூபக்கர்லாம் தான் இருந்தாங்க. ஆனா எப்படி இந்த முனாஃபிக் என்ன செய்வீங்க தொழுவிக்கிற முன்னால வந்தது யாரு? உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு. வக்கான ரஜுலன் ஜல்தன். சஃபியா ரலியல்லாஹு அன்ஹாக்கு வரும். யார் சஃபியா? அப்துல் முத்தலிபுடைய மகள் சஃபியா பின்து அப்துல் முத்தலிப், அவங்களுக்கு அது வரும். சரி, அதாவது சுபைர் ரலியல்லாஹு அவங்களுடைய தாய் அவ்வா முடிக்கிறாரு. நம்ம வரலாறு பார்த்து இருந்தானே, ஹதீஜா பின்து ஹுவைலித், அவ்வாம் இப்னு ஹுவைலித். அப்ப ஹதீஜா ரலியல்லாஹு உடைய சகோதரர் தான் அவ்வாம். அவ்வாம் முடிக்கிறாரு சஃபியா பின்து அப்துல் முத்தலிப், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அந்த அதாவது அந்த தாய் தந்தை வழி சகோதரியை முடிக்கிறாங்க. அவ வந்து ஹம்சா ரலியல்லாஹு அவங்க வந்து ஒன்று விட்ட சகோதரர்கள். அப்போ சஃபியா ரலியல்லாஹு அவங்களுடைய அந்த அதாவது முடிச்சவர் தான் அவ்வாம். அவ்வாமுக்கு பிறந்தவர் தான் ஜுபைர், ஜுபைர் இப்னு அவ்வாம். அவங்களுக்கு பிறந்தவங்க அப்துல்லா இப்னு ஜுபைர்னு நம்ம சொல்லுவோம். இதுல என்னன்னா ஹம்சா ரலியல்லாஹு கொல்லப்பட்ட டைம்ல அவங்க வராங்க. யாரு? சஃபியா ரலியல்லாஹு வராங்க. வந்த உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஜுபைரே சஃபியா இங்க வர விடவானா, நிறுத்துங்கன்றான். அப்ப சுபைர்லாம் ஓடி போறாங்க. ஏன்னா ஹம்சா எல்லாம் கொல்லப்பட்டு கடுமையான ஒரு நிலையில இருக்கிறாங்க, அந்த உடல் எல்லாம் சிதறடிக்கப்பட்டு. அப்போ நேரா போறாங்க யார்கிட்ட? அதாவது இந்த இந்த சஃபியாட்ட போறாங்க. அவங்க எனக்கு ஒரு அடி ஒன்று அடிச்சாங்க, யார்? சஃபியா கிட்ட வராதுன்னு சொல்லி. வக்கானத் இம்ரஅத்தன் ஜல்தத்தன், அவங்க ஒரு கடும் போக்குள்ள ஒரு பெண்ணாக இருந்தாங்க, ஸ்ட்ராங்கான முடிவு எடுக்கிற பெண்ணாக இருந்தாங்க. இயல்பு இல்லைங்கிட்டா, இயல்பு தன்மை உள்ளவங்களாக இருந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ திருப்பி சொல்றாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களை போகவான இங்க நிக்க சொன்னாங்கண்ணா, அங்க போகவான நிக்க சொன்னாங்க. அப்ப ரெண்டு கஃன் எடுக்கிறான், ரெண்டு கஃன் எடுத்து கொடுக்குறான். இந்த ரெண்டுல ஹம்சாவை என்ன செய்யுங்க, சகோதரனை இந்த ரெண்டுல சுத்துங்க அப்படின்றான். இவங்க போறாங்க. பேத்து பார்த்தா இவருக்கு நடந்த மாதிரியே அநியாயம் பக்கத்துல ஒரு அன்சாரி தோழருக்கும் என்ன செஞ்சீங்க நடந்திருக்கு. இவருக்கு ரெண்டு கஃன்ல போட்டுட்டு அந்த அன்சாரி தோழரை ஒரு கஃன் ஒன்றும் போடாம வாரத்துக்கு எங்களோட மனசு என்ன செய்யல, விடவில்லை. அதனால நம்ம ரெண்டு கஃனை போட நினைச்சோம். அதுல ஒன்று நீட்டமா இருந்துச்சு, ஒன்று ஷார்ட்டாக இருந்துச்சு. அதுல எதை அவருக்கு முற்படுத்த ரெண்டும் நாங்க யோசிச்சோம். அதனால துண்டு குலுக்கி போட்டு எது யாருக்குன்னு வருதோ அதை அவங்களுக்கு நாங்க என்ன செஞ்சோம், அந்த கஃனை போட்டு அவர்களை அடக்கினோம் செய்தி வருது. அன்சாரி தோழர்களோட முஹாஜிர்கள் எப்படி நடந்து கொண்டாங்கன்றது அன்சாரி தோழரை விட்டுட்டு எங்களுக்கு அப்படி மனசு வரல அப்படின்னு வருது. இந்த செய்தியில வக்கான திம்ரஅத்தன் ஜெல்தத்தன் அப்படி என்ற செய்தியை நம்ம என்ன செய்யறோம், பார்க்கிறோம். அப்ப இதுகளை நம்ம பார்க்கிற டைம்ல இந்த மாதிரியான சில சப்ஜெக்டுகளை மார்க்கப்பற்றில்லாத ஒரு கணவன் அமைஞ்சிட்டாண்டா அங்க ஒரு பெரிய ஒரு போராட்டமே நடந்து யுத்த களம் என்ன செய்யும் ஆகும். மார்க்கப்பட்டுள்ள சைடா இருந்தா ரெண்டு பேருக்கு இந்த குணத்தை அது கண்ட்ரோல் படுத்துவோம். இந்த செய்தியை பாருங்க, சஹீஹ் புகார்ல 900 900வது செய்தி, 900 இலக்கத்துல வரக்கூடிய செய்தி. இப்னு உமர்லாம் சொல்றாங்க, கானத் இம்ரஅத்துன் லி உமர், உமர்லாம் அவங்களுக்கு ஒரு மனைவி இருந்தாங்க. சுபகுக்கும் வருவா, இஷாவுக்கும் வருவா பள்ளிக்கு. சுபகுக்கும் வருவாங்க, இஷாவுக்கும் பள்ளிக்கு வருவாங்க. அப்போ ஒருத்தர் கேட்கிறாங்க, அது எல்லா மக்களும் இந்த கேள்வி கேட்கிற ஒரு டீம் ஒன்று இருக்கும், சரியா? லிம தஹ்ருஜீன், ஏன் நீங்க பள்ளிக்கு போறீங்க? வக்கத் தஅலமீன அன்ன உமர் யக்ரஹு தாலிக வ யகார், உமருக்கு இது வெறுப்பான செயல், நீங்க பள்ளிக்கு போறது, பெண்கள் பள்ளிக்கு போற வெறுப்பான செயல். சரியான ரோசத்தோட வேற இருக்கிறார் உமர். இது சுபகுக்கு பள்ளிக்கு போறா, இஷாவுக்கு பள்ளிக்கு போறா, உமர்லாவுக்கு விருப்பமே இல்லை. அப்படி இருந்து நீங்க இதை செய்றீங்கன்றாங்க. வமா யம்னா உஹான் யன்ஹார், இவங்க கேட்கிறாங்க தடுக்கட்டுமேன்றாங்க. விருப்பம்னா தடுக்கட்டுமே உமர், ஏன் அவர் தடுக்காமிக்கிறாரு, தடுக்கட்டுமேன்றாங்க. அப்போ பதில் சொல்றாரு அவங்க, யம்னாஹு கவுலு ரசூலுல்லாஹ், கவுலு ரசூலி, ரசூலான வார்த்தை தடுத்துட்டீங்க அவரு. என்ன? லா தம்னஉ இமா அல்லாஹி மசாஜித் அல்லாஹ், அல்லாஹ்வுடைய பள்ளிகளை விட்டும் அல்லாஹ்வுடைய பெண்களை தடுக்க வேண்டாம், அதாவது அடிமை பெண்களை தடுக்க வேண்டாம்னா அல்லாஹ்வுடைய பெண்களை தடுக்க வேண்டாம் அப்படின்றாங்க. அப்ப இதுல என்னன்னா அதுதான் அவரை தடுக்குது. அப்போ உமர் ரலியல்லாஹுடைய கோபம், ரோசம், வெறுப்பு மார்க்கம் கண்ட்ரோல் பண்ணுது. இவங்களும் ரோசப்படட்டும், வெறுக்கட்டும், எனக்கு மார்க்கத்துல அனுமதி, நான் செய்வேன்னு அவ போறான், நிக்குது. அங்க என்னன்னா தீன் வந்து ஹுலுக்க வந்து அப்படியே நிர்வகிக்கும், பண்பாட நிர்வகிக்கும். அதனாலதான் தீனை ஹுலுக்க மட்டும் பார்த்துட்டு போனீங்கன்னு வைங்களேன், அவ்வளவுதான், இந்த ஹுக்கூக் அப்படியே போயிடும். மக்கள்கிட்ட பேர் வேற எடுப்பான். அந்த சிரிக்கிறவர், புன்னகையானவர், பொறுமையானவர், இவரை போய் இவர் குறை சொல்லிக்கிறாரு. அங்க தீன் அப்படியே ஜீரோவா இருக்கும். தீன் நிக்கணும் இடத்துக்கு இது ஆதாரம். தீன் அதை கண்ட்ரோல் பண்ணும் இடத்துக்கு இது அழகான செய்தி. கணவன் வெறுக்கிறாரு, கணவன் ரோசப்படுறாரு, ஏன் தடுக்காமிக்கிறான்னு மனைவி வேற கேள்வி கேட்கிறான். ரசூலாங்கட ஹதீஸ் அவரை தடுத்துட்டீங்கிறன்றாங்கன்னா இவ்வளவு ஒரு அழகான ஒரு பண்பாடு. இந்த இடத்துல கணவன் ரோசப்பட்டும் ஒரு பெண் ஒரு உரிமையாக ஒரு செய்யறதுக்கு அந்த இடத்துல வழங்குறதே கானூனு தீன், இந்த இஸ்லாத்துடைய அந்த சட்டம் என்ற பகுதியை நம்ம இதுல என்ன செய்யறோம், நம்ம புரிஞ்சு கொள்றோம். அடுத்ததாக சஹீஹ் புகார்ல பார்க்கிறோம், 5052வது இலக்கத்துல வரக்கூடிய செய்தி. அதாவது அப்துல்லா இப்னு அம்ர் பாருங்க, தீன் மட்டும் இருந்து ஹுலுக்கு இல்லாட்டி அல்லது தீன் மிகச்சி இருந்தா நடக்கக்கூடிய பாதிப்பு, அதை தீன் மூலம் அட்வைஸ் பண்ணி கண்ட்ரோல் பண்ணிக்கலாம் என்றதும் இதுல இருக்குது. அப்துல்லா இப்னு அம்ர அம்ர் இப்னு ஆஸ் திருமணம் முடிச்சு வைக்கிறான். இந்த அப்துல்லா இப்னு அம்ருக்கும் அம்ர் இப்னு ஆஸுக்கும் சொல்லுவாங்க என்னன்னா, சின்ன வயசு வித்தியாசம் தான். அதாவது மிக இளம் வயசுல அம்ர் இப்னு ஆஸ் கல்யாணம் முடிச்சிட்டாங்க, எனக்கு வயசு சரியா ஞாபகம் இல்லை. உதாரணமா ஒரு 12 13 வயசுல அம்ர் இப்னு ஆஸ் கல்யாணம் முடிச்சிட்டாங்கன்னு வைங்களேன், 13ல அப்துல்லா பிறந்துட்டாருன்னு வைங்களேன். அப்ப அப்துல்லாவுக்கு அம்ர் இப்னு ஆஸுக்கு இடையில ஒரு 13 வருஷம் தான், 12 வருஷம் தான் என்ன செய்யல, 13 14 வருஷம் தான் வித்தியாசம். பாப்பாக்கும் மகனுக்கும் ஒரு 10 வருஷம் வித்தியாசம்.
அப்படின்னா 10ல திருமணம் முடிச்சிருந்தாங்க இல்லையா, 11 வயசு அடிச்சு ஒரு 10ல திருமணம் முடிச்சிருந்து அப்படி முடிச்சிருந்தாருன்னா, 10 வயசுல முடிச்சிருந்தாண்டா இவருக்கு அவர்கள் 10 வருஷம் தான் வித்தியாசம். அண்ணன் தம்பி மாதிரி என்ன செய்வாங்க இருப்பாங்க. இந்த அப்துல்லா பின் அம்ர் இப்னு ஆஸும் அம்ர் இப்னு ஆஸும் அப்படிப்பட்டவர் தான். அம்ர் இப்னு ஆஸ் வந்து சொல்றாரு, அன்கஹனி, இது நான் இந்த சம்பவங்களோட சொல்றதுக்கு காரணம் அந்த நம்ம இந்த சூழ்நிலைகளை புரிஞ்சுக்கொள்ள. என் தந்தை எனக்கு ஒரு நல்ல அந்தஸ்து உள்ள ஒரு பெண்ணை கல்யாணம் முடிச்சு வச்சான். பாருங்க, அன்கஹனி அபி இம்ரஅத்தன் தாத்த ஹசபின், நல்ல ஸ்டேட்டஸ் உள்ள ஒரு பெண்ணை திருமணம் முடிச்சு வைக்கிறான். அப்ப அம்ர் இப்னு ஆஸ் எப்படி, அவர் தலைவர், அம்ர் இப்னு ஆஸ் தலைவர், என்ன எங்க செய்யணும் எது பொருந்தும் தெரியும். அப்துல்லா இப்னு முடிச்சு வைக்கிறான். ஃபகான யதஆஹது கன்னதஹு, கன்னத்துனா கண்ணமில்ல வணங்கிட்டா, கண்ணமிட அரபுல சொல்றது என்னதுக்குன்னு சொன்னால் மாமிக்கு சொல்லுவாங்க, மருமகளுக்கும் சொல்லுவாங்க. மாமிக்கு அரபுல கண்ணாண்டுவாங்க. மஷாக்கிலுல் கண்ணாண்டா மாமி மருமகள் பிரச்சனை, மஷாக்கிலுல் கண்ணா மாமி மருமகள் பிரச்சனை கண்ணாண்டுவாங்க, மாமிக்கும் சொல்லுவாங்க. இதுல என்னடா கண்ணத்துக்குன்னா மருமகள், மருமகளை மாமா வந்து கொஞ்சம் விசாரிக்கிற தன்மை இருந்துச்சு. எப்படி மருமகள் எப்படி இருக்கிறாள், நல்ல முறையில என்ன வாழ்ந்துகிறாரா அப்துல்லா இப்னு அம்ர் இப்படின்னு அடிக்கடி விசாரிப்பார். பாருங்க, இது ஒரு நல்ல பண்பாடு, மருமகளுடைய சிச்சுவேஷன் என்ன மாதிரி இருக்குது அப்படின்னு. ஃபயஸ் அல்ஹான் வாலி, எப்படி ஹஸ்பண்ட் எப்படி இருக்கிறாரு, நல்லா இருக்கிறாரா, நல்ல முறையில் நடந்துக்கிறான்னு கேட்கிறாரு. அப்ப அவர் சொல்ற பதில், நிஅமர் ரஜுலு மின் ரஜுலின் லம் யதஅ லனா ஃபிராஷன் வலம் யுஃபத்திஷ் லனா கனஃபன் முன்து அத்தைனாஹு. சிறப்பான மனிதர் யாரு? அப்துல்லா இப்னு அம்ர் ஆஸ் வந்து சிறப்பான மனிதர். அவருடைய மார்க்கப்பட்ட மிக பிரபல்யம் அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஆஸ் சிறப்பான மனிதர். எனது போர்வையை கூட மிரிச்சதில்லை, என படுக்கை பக்கம் எனது வந்ததும் இல்லை, என் அறைக்குள்ள நுழைஞ்சதும் இல்லை, அவ்வளவுக்கு சிறப்பான மனிதர்ன்டா. சரியா? நிஅமர் ரஜுலு மின் ரஜுலின், ஆனா நாகரிகமா சொல்றேன், லம் யதஅ லனா ஃபிராஷன், எங்களோட விரிப்பு ஒரு நாள் அவர் காலால மிரிச்சதில்லை, கால் வச்சதில்லை அதுக்கு. வலம் யுஃபத்திஷ் லனா கனஃபன், கனஃபன்ற ஒரு டென்ட் மாதிரி இருந்தா அதை நீக்கி அவர் வந்ததில்லை. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு உண்மையா சிறப்பா தான் சொல்றாங்க, சிறப்பா சொல்றா. ஆனா இந்த பகுதி நடக்கலைன்னு சொல்றா. இப்ப கேட்டாலும் இதான் பதில். இவர் 2-3 நாளை பேர் வந்து கேட்பாரு, எப்படி அப்துல்லா பின் ஆஸ் இதே பதில் தான் சொல்லி கேட்டீங்களா? அம்ர் இப்னு ஆஸுக்கு என்ன ஃபலம்மா தால தாலிக அலைஹி, பாப்பாக்கு இது வந்து கூடுதலாயிடுச்சு. ஆகின உடனேயே அவர் போறார். தக்கர் அலி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபகால, அப்ப ரசூலுல்லாஹ் போய் இந்த விஷயம் சொல்றாரு, இப்படி பாருங்க அப்துல்லா இப்னு அம்ர் ஆஸ் இப்படி நடந்து கொள்றாங்க. அப்போ சொன்னா இல்கனி பி, அவர் கூட்டிட்டு வாங்கண்ணா. அப்துல்லா இப்னு அம்ர் ஆஸ் வராரு. கேட்டோன்னே கைஃப தசும், நீங்க எப்படி நோன்பு பிடிக்கிறீங்கன்னு கேட்டான். ரசூலுல்லாஹ் தெரியும் அவரு எப்படி நோன்பு பிடிக்கிறேன், குல்லையும் எல்லா நாளும் நான் நோன்பு தான்டாரு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வகைஃப தஹ்தீம், எப்படி குர்ஆனை முடிக்கிறீங்கன்னு கேட்டேன். குல்ல லைலா, ஒவ்வொரு ராவும் 30 ஜூஸ், அந்த 30 ஜூஸ்னா அன்றைக்குள்ள எவ்வளவு இறங்கிச்சோ அவ்வளோ நான் என்ன செஞ்சிருவேன், முடிச்சிருவேன். அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வழிகாட்டுறாங்க, சும் ஃபி குல்லி ஷஹரின் தலாத்தா, ஒவ்வொரு மாசத்திலையும் 3 நோன்பு பிடி.
வக்ரா இல் குர்ஆன ஃபீ குல்லி ஷஹர், ஒவ்வொரு மாதத்துலயும் ஒரு முறை குர்ஆனை ஓதுங்க. கால குல்து உத்தியகு அக்தர மின் தாலிக், அல்லாஹ் தூதரே இதை விட எனக்கு ஏழும், நீங்க அப்படியே குறைச்சிட்டீங்க, எனக்கு இதை விட ஏழு மன்ற மாதிரி சொல்றாங்க. கால இதை அப்படியே குறைச்சிங்கன்னு ஹதீஸ்ல வரல, அது அர்த்தம் அது சரியா. கால சும் சலாசத்த ஐயாமின் ஃபில் ஜும்ஆ, அப்படியா ஒரு அரபுல வந்து ஜும்ஆண்டா ஒரு வாரம். பிற்காலத்துல தான் அந்த உஸ்பு என்ற வார்த்தை வந்துச்சு சபால இருந்து, இல்லாட்டி ஜும்மானா சொல்லுவாங்க. ஒவ்வொரு அதாவது வாரத்துக்கும் நீங்க என்ன செய்யுங்கன்னு சொன்னால் 3 நோம்பு பிடிங்க, ஒவ்வொரு வாரத்துக்கும் 3 நோம்பு. குல்து உத்தியகு அக்சரம் என்றால் இல்ல அதை விட ஒரு வாரமானா 3 6 12 வந்துட்டு இல்ல அதை விட எனக்கு ஏழும். அஃப்திர் யௌமைனி வ சும் யௌம் சும் யௌமன், 2 நோம்பை பிடிச்சிட்டு, அதாவது ஒரு நோம்பை பிடிச்சிட்டு 2 நாள் நோம்பு விடுங்க அப்படின்னா. குல்து உத்தியகு அக்சரம் என்றால் இல்லை எனக்கு அதை விட ஏழும். அப்ப ரசூலுல்லாஹ் சும் அஃதல சௌமி சௌம தாவூத், தாவூத் அலைஹிஸ்ஸலாம் நோம்பு பிடிச்ச மாதிரி பிடிங்க. சியாம யௌமின் வ இஃப்தார யௌம், ஒரு நாள் நோம்பு ஒரு நாள் என்ன அதாவது நோம்பு இல்லாம. வக்ரா ஃபி குல்லி சபஐ லயாலி மர்ரத்தன், 7 நாளைக்கு ஒருக்க குர்ஆனை என்ன செய்யுங்க முடிங்கன்றான் சொல்லிட்டான். அதோட இவர் அதுக்கு மேல கேட்கல, அதை 7 மணி நேரம் சொல்லிட்டு இருக்கிறாரு. கடைசியா கிடைச்சது இது எது, ஒரு நாள் நோன்பு. ஒன்று புரிஞ்சுக்கொள்ளணும், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனியா ஒரு ஆளுக்கு இப்படி வசியத்து பண்ணிட்டாங்கன்னா அது அவருக்கு வாஜிப், மற்றவங்களுக்கு சுன்னத். சரியா? அவருக்கு வாஜிபாயிரும், மற்றவங்களுக்கு எல்லாம் சுன்னத்தாயிரும். ஏன்னா அவருக்கு தனியா ரசூலா பண்ண அட்வைஸ். அப்போ பிற்காலத்துல சொல்றாரு, ஃபலைத்தனி கபில் து ருக்ஸத ரசூலில்லா, ரசூலுல்லாஹோட சலுகையை நான் ஏத்திரிக்க கூடாதான்றார் பிற்காலத்துல. ஏன்னா மவுத்து வரைக்கும் இப்ப அவருக்கு ஸ்பெஷல் கடமை ஒன்று இருக்கு. 7 நாளுக்கு ஒரு குர்ஆன் முடிக்கணும், ஒவ்வொரு நாள் நோன்பு, ஒரு நாள் என்னது நோன்பு இல்லாம வைக்கிறது. ஃபலைத்தனி கபில் து ருக்ஸத ரசூலில்லா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதான் சிலர் வந்து இந்த சஹாபி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அப்படி செய்வாங்க. நம்மள சில மக்கள் இருக்கிறாங்க இந்த ஆர்வத்துக்கு சம்பந்தம் இல்லாதவங்க திடீர்னு ரசூலுல்லாஹ் மிஅராஜ்ல ஏன் 50 எடுத்துட்டு வரா முட்டாங்கன்ற லெவலுக்கு ஆர்வமாயிரும். வணங்கிட்டா விட்டுட்டு, ஏன்னா அவங்களுக்கு அவ்வளவு ஆர்வமா என்னடா தொழுகை வேற ஒன்றும் இல்லை, துஹா முடிஞ்சது, முன் சுன்னத்து முடிஞ்சது, பின் எல்லாமே முடிஞ்சது, வேறு 50 எடுத்து எவ்வளவு நல்லா இருந்திரும். அது ரசூலுல்லாஹ் எல்லா காலத்துக்கும் பொருத்தமா தான் எடுத்துக்கிறேன். 3 நாளைக்கு பூரா உன்னைய பாரு, இந்த 5 நேரத்துக்கு நீ என்ன பாடுபட போறான்னு அதுக்கேத்த மாதிரி தான் அதை வச்சிருப்பாங்க. அப்ப பிற்காலத்துல இவர் கவலைப்படுறாரு, வதாக்க அன்னி கபிர்த்து வதாஃப்து, வயசாகிட்டேன், பலகீனமாயிட்டேன். ஃபகான யக்ரவு அலா பஅதி அஹ்லிஹி சுபஅ மினல் குர்ஆனி பின் நஹார். அதாவது என்ன செய்யணும், 7ல 1 அவர் என்ன செய்வார்னு சொன்னா அவரோட குடும்பத்துக்கு ஓதுவாரு பகல்ல. வல்லதி யக்ரஉஹு யஅரிதுஹு மினன் நஹாரி லியகூன அகஃப அலைஹி மினல் லைல். அப்போ இவர் வந்து என்னது ஓதக்கூடிய விஷயத்த மறுமையின் அந்த அஃபோர்ட் சரியா இரவுல வந்து என்ன செய்வாரு, திருப்பி அவங்க ஓதி காட்டுவாங்க, அது வந்து கொஞ்சம் அவருக்கு லேசாக அமையட்டும் என்பதற்காக. வைதா அராதா ஐயத்த கவ்வா அஃப்தர ஐயாமன் வாஹ்சா, ஒரு நாள் டு ஒரு நாள் ஏலா கொஞ்சம் காலத்துக்கு நோன்பு பிடிக்காம இருப்பாரு, சேர்த்து வச்சு பிடிப்பாரு. அப்புறம் ஏன்னா பிடிச்சாகணும், ஒரு மாசத்துல இப்ப 15 பிடிச்சாகணும், 15 நாள் பிடிக்காம இருந்துட்டு 15 நாள் பிடிப்பாரு, தொடர்ந்து 15 நாள் பிடிக்கிறது, தொடர்ந்து 15 நாள் உர்றது கஷ்டது. வசாம மித்லஹுன்ன கராஹியத் ஐயத்துருக்க ஷையன், ரசூலாங்க சொன்ன எதையும் விடக்கூடாது என்ற லெவலுக்காக வேண்டி அப்படி செஞ்சாங்க. ரசூலாங்க எந்த நிலையில இருந்தாங்களோ அதிலிருந்து என்னது விலகக்கூடாது என்பதற்காக இப்படி நடந்து கொண்டார்கள். இப்ப ரசூலுல்லாஹ் அவரை எடுத்தோடனே என்ன விளங்கினாங்கன்னா, இவர் இபாதத்தால தான் இந்த விஷயம் என்ன செய்து நடக்குது, குடும்ப வாழ்க்கை இப்படி போயிட்டு இருக்கிறது. எனவே மார்க்கம் இவரை கட்டுப்படுத்துது. ரசூலுல்லாஹ் சொன்னோடனே அதை கட்டுப்படுத்த ஒரு குடும்ப வாழ்க்கை திருந்திருது. அதே நேரம் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஓகே, இதை கேட்காத மார்க்கப்பற்று இல்லாத ஒரு வெறும் மார்க்கப்பற்று மார்க்க அறிவில்லாத ஒரு ஆளா இருந்தா நிலைமை என்ன, அந்த குடும்ப வாழ்க்கையில் என்ன எந்த பிரயோசனம் இல்லாம போய்விடும் என்பதை நாம் இதில் என்ன செய்கிறோம், புரிந்து கொள்கிறோம். ரைட்.